ஆரணியில் எம்.ஜி.ஆர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஐநூறு பேருக்கு அறுசுவை அன்னதானத்தை வழங்கினார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிறுணியம் பி பலராமன். திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் ஆரணி பேரூர் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவன தலைவருமான எம்.ஜி.ஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆரணி தமிழ் காலனி பகுதியில் வைக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் படத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி பலராமன் கலந்து கொண்டு எம்.ஜி.ஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் ஐநூறு பேருக்கு அறுசுவை அன்னதானத்தை வழங்கினார். இதில் திரளான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம், புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம், மன்னாதி மன்னனுக்கு வீர வணக்கம், மன்னாதி மன்னனுக்கு வீர புரட்சி தலைவர் வாழ்கவே, புரட்சி தலைவர் வாழ்கவே, புரட்சி தலைவர் வாழ்கவே, மன்னாதி மன்னன் வாழ்கவே, மன்னன் வாழ்கவே. வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம், வணக்கம். புரட்சி தலைவருக்கு வீர வணக்கம்.
இந்த நல்ல நேரத்திலே இப்பகுதி மக்களை தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொம்மை அனைத்து பொருட்களையும் பரிசாக கொடுத்தார். அதே கலைஞர் ஆட்சியிலே இன்று விடிய
பாலாஜியா.
போட்டீங்களா? கழகத்தின் காவல் தெய்வம் எங்களை எல்லாம் ஆளாக்கிய பொன்மாதா புனிதத்தாய் புரட்சித் தலைவி அம்மாவர்களை வணங்கி, வங்கக்கடலோ நீங்காத புகழ் கொண்டிருக்கின்ற தங்க தலைவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் வாரி வாரி கொடுத்த வள்ளல், கடை ஏழு வள்ளலுக்கெல்லாம் வள்ளலாக திகழ்ந்த பரங்கிமலை பாரி வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியோடு புரட்சித் தலைவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்.
இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியை விரட்டடிக்க வேண்டும் என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பதிமூணு அமாவாசை முடிந்ததும் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்கக்கூடிய வாய்ப்பை ஆரணி பேரூர்கள் எப்போதும் இருக்கும். ஏனென்றால் எத்தனை இடங்கள் இருந்தாலும் ஆரணி போல் ஓட்டு கிடைக்கின்ற இடம் எங்குமே. முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை என்றாலும் தீங்கு செய்யாது இருந்தால் பரவாயில்ல. ஆனா எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இந்த ஆட்சியுடைய அட்டகாசமாக நடந்திருந்தது. இந்த ஆட்சியை விரட்டடிக்க வேணாமா? ஏனென்றால் நம்ம ரெண்டாயிரத்தி காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை அன்பு சகோதரர் தயாளனும் அன்பு சகோதரர் அன்புக்குரிய சகோதரர் சீனிவாசன் உட்பட மற்ற நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை நல்ல முறையில் கொண்டாடி வருகின்ற ஆரணி பேரு கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் சொல்லுவது மட்டுமில்லாமல்.
Yeah.